காலையில் எழுந்தவுடன் தப்பித்தவறி கூட இந்த 4 காரியங்களை மட்டும் செய்துவிடாதீர்கள். ஒருவேளை செய்துவிட்டால் அன்றைய நாள் முழுவதும் பல வகையான தடைகளும் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததைப் போல் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையாது. முதலாவதாக, காலையில் எழுந்தவுடன் மலம் கழிக்கும் நேரத்தை மட்டும் தள்ளி போடாதீர்கள். தினமும் மலம் கழிக்கும் நேரத்தில் வேறு ஏதாவது வேலையை செய்ய நேர்ந்தால் அந்த வேலையை முடித்துவிட்டு மலம் கழிக்கலாம் என்று முடிவு செய்திருப்பீர்கள். பின்பு அந்த வேலையை முடித்துவிட்டு மலம் கழிக்க உட்கார்ந்தால் தினமும் கழிக்கும் மலத்தைப் போல் அவ்வளவு சுலபமாக மலம் வெளியேறாது. நன்றாக அழுத்தி முக்கினால் மட்டும்தான் மலம் வெளியேறும். இதுவே அடிக்கடி நிகழ்ந்தால் மலச்சிக்கல் என்னும் பெரிய சிக்கலில் முடிவடையும். அதனால் தினமும் சரியான நேரத்தில் மலத்தை கழித்து வயிற்றை சுத்தம் செய்யவும். இரண்டாவதாக, காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் காஃபி அல்லது டீ குடிக்கும் பழக்கத்தை தவிர்த்துக் கொள்ளவும். 90% மக்களும் எழுந்தவுடன் இந்த தவறைத்தான் செய்கிறார்கள். ஏனென்றால் காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் டீ அல்லது காஃபியை குடிக்கும்போது அசிடிட்டி மற்றும் கியாஸ் போன்ற பிரச்சனைகள் உருவாகிறது. இதற்கு காரணம், நாம் தூங்கி எழும்போது நம்முடைய காலியான வயிற்றில் ஜீரணமான ஆசிட் லேசாக வயிற்றிற்குள் சுரப்பிக் கொண்டே இருக்கும். அத்துடன் டீயையும் காஃபியையும் குடிக்கும்போது அதில் கலந்திருக்கும் பானியங்கள் வயிற்றிற்குள்ளிருக்கும் ஆசிட்டுடன் கலந்து ஜீரணக்குறைவு, கியாஸ் தொல்லை போன்ற பிரச்சனைகள் உருவாகின்றது. இது பல பேருக்கு அப்போது எந்த பிரச்சனையும் உருவாக்கவில்லை என்றாலும் நாளடைவில் எந்த உணவுகளை சாப்பிட்டாலும் இந்த பிரச்சனை வருவதற்கு காரணமாகிறது. மூன்றாவதாக, காலையில் எழுந்தவுடன் உங்களின் வாட்ஸ்அப் மெசேஜ்களையும் ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் வீடியோக்களை பார்க்கும் பழக்கத்தை தவிர்த்துக் கொள்ளவும். ஏனென்றால் முந்தைய நாள் தூங்குவதற்கு முன் வாட்ஸ்அப்பில் உரையாடிய காரியங்களின் ரிப்ளையை காலையில் எழுந்தவுடன் படிக்கும்போது ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்த ரிப்ளை கிடைக்கவில்லை என்றால் உடனே உங்களின் மனநிலை மாறி அன்றைய நாள் சோகத்துடனும் ஒருவிதமான கோபத்துடனும் ஆரம்பித்து அன்றைய நாளே நல்ல நாளாக அமையாமல் போய்விடும். அதேபோல் எழுந்தவுடன் சமூக வலைத்தளங்கள் மூலமாக செய்திகளையும் வீடியோக்களையும் பார்க்கும் பழக்கம் இருந்தால் உங்களுக்கு பிடிக்காத செய்தியையும் வீடியோக்களையும் பார்க்க நேர்ந்தால் அதுவும் மகிழ்ச்சி அல்லாத தினமாக மாறிவிடும். அதனால் இத்தகைய செயல்களை தயவு செய்து எழுந்தவுடன் செய்யாதீர்கள். நான்காவதாக, இது பெரும்பான்மையான வீடுகளில் நடக்கும் சம்பவம்தான். அது என்னவென்றால், உங்களின் கணவரிடம் காலையில் எழுந்ததுமே நோய் நோய் என்று அதை வாங்கிக் கொண்டு வாருங்கள், இதை வாங்கிக் கொண்டு வாருங்கள் அல்லது எழுந்தவுடனே புலம்பிக் கொண்டு கணவர்களின் கண்ணில் முழிக்கும் தருணத்தை மாற்றிவிடுங்கள். சில வீடுகளில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்த கணவர்கள் மனைவியின் நச்சரிப்பு சத்தத்தை கேட்டுக்கொண்டுதான் விழித்துக் கொள்கிறார்கள். இது அவர்களுக்கு அன்றைய நாளே சண்டையுடன் ஆரம்பிக்கும் நாளாக மாறி நாள் முழுவதும் அதையே யோசித்து மன உளைச்சலையும் ஏற்படுத்தி பல நோய்களை உருவாக்குகிறது. அதனால் காலையில் எழுந்தவுடன் உங்களின் கணவர் கண்டிப்பாக திட்டு வாங்க வேண்டிய செயலை செய்தாலும் அவர்களை காலையிலேயே திட்டாமல் அதை அன்பாக பேசி தீர்த்து சந்தோஷத்துடன் அன்றைய நாளை ஆரம்பியுங்கள்.